வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது எழுத்தாளர் Paavannan எழுதிய சிறுகதை Kangal. குரல் வடிவில் Sudharsan Lingam. சத்திரத்தில் ஏதோ ஓர் அறையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த பலாப்பழங்களின் மணம் மூக்கை துளைத்தது. தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருந்த ரகுராயரின் மனத்தில் உடனடியாக பாவங்களையும் பலாவையும் மறைக்க முடியாது என்ற எண்ணம் எழுந்தது. அமைதி இழக்கிற ஒவ்வொரு தருணத்திலும் அல்லசாணி பெத்தண்ணாவின் வரிகள் மனக்கண்ணின் முன் அலைபாயும். பாவங்கள் பொல்லாதவை. பாவம் புரிவதும் ஒவ்வொரு துளியாக நஞ்சை அருந்துவதும் ஒன்று. ஏகப்பட்ட கவிதை வரிகள் மாறி மாறி மிதக்கும். விஜயநகர பேரரச வம்சத்துக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இனி இல்லை என்ற முடிவோடு ஹம்பியை விட்டு வெளியேறிய அன்றே தான் ஒரு கவிஞன் மட்டுமே என்ற எண்ணத்தை உறுதிப்படுத்திக் கொண்டார். அல்லசாணி பெத்தண்ணாவைப் போல அரசவை கவிஞன் அல்ல, நாடோடி கவிஞன். மக்கள் நடுவே வாழ்ந்து அனுபவங்களையும் கருத்துகளையும் பகிர்ந்து கொள்ள விழையும் ஓர் எளிய மனிதன். நினைவுகளில் மூழ்கியபடி அவர் சற்றே துக்கத்தில் ஆழ்ந்தபோது திடீரென நெருப்பின் புகை மணம் எழுந்தது. பொடி பொடியாக ஏதோ வெடித்துச் சிதறும் சத்தம் கேட்டது. ரகுராயர் தன் இதயம் வெகு வேகமாக துடிப்பதை உணர்ந்தார். சில நொடிகளுக்குள் உடல் தெப்பமாக வேர்வையில் நனைந்து விட்டது. இந்த ஜென்மத்தில் நிம்மதியான உறக்கம் தனக்கு இல்லையோ என்னமோ என்று கசப்பான சிரிப்போடு எழுந்து உட்கார்ந்தார். அடுக்கடுக்கான பல சிந்தனைகள். பொருளற்று தோன்றிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு விசேஷ அர்த்தத்தை கற்பித்தபடி பேயாக குதித்தது மனம். என்ன புகை? எந்த அரண்மனையையும் கூடகோபுரங்களையும் யார் கொளுத்துகிறார்கள்? புகையின் மணம் வர வர அடர்த்தியாகிக் கொண்டே இருந்தது.
Sample complete. Ready to continue?